யா ரஹீம், நிகரற்ற அன்புடையோனே. யா மலிக், சர்வலோக மன்னவனே. யா குத்தூஸ், மிக தூய்மையானவனே. யா சலாம், சாந்தி அளிப்பவனே. யா முஃமின், அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே. யா முஹைமின், பராமரித்து பாதுகாப்பவனே. யா அசீஸ், அனைத்தையும் மிகைப்பவனே. யா ஜப்பார், அடக்கியாளும் வல்லமையுடையவனே. யா முத்தகப்பிர், பெருமைக்குரியவனே. யா ஹாலிக், சிருஷ்டிப்பவனே. யா பாரி, இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே. யா முசவ்விர், உருவம் அமைப்பவனே. யா கஃபார், மிக பிழை பொறுப்பவனே. யா கஹார், அடக்கி ஆள்பவனே. யா வஹாப், பெரும் கொடையாளனே. யா ரஸ்ஸாக், மிகவும் இரணமளிப்பவனே. யா ஃபத்தாஹ், வெற்றியளிப்பவனே. யா அலீம், யாவும் அறிந்தவனே. யா காபிப், அனைத்தையும் தன் வயப்படுத்திக் கொள்பவனே. யா பாசித், தாராளமாக கொடுப்பவனே. யா ஹாஃபித், தாழ்த்துபவனே. யா ராஃபி, உயர்த்துபவனே. யா முஇஸ், மேன்மையடையச் செய்பவனே. யா முஸில், சீர்குலைப்பவனே. யா சமீ, யாவற்றையும் கேட்பவனே. யா பசீர், யாவற்றையும் பார்ப்பவனே. யா ஹகம், தீர்ப்பு செய்பவனே. யா அதுல், நீதமுடையவனே. யா லத்தீஃப், உள்ளன்புடையவனே. யா ஹபீர், அனைத்தையும் உணர்ந்தவனே. யா ஹலீம், அமைதியானவனே. யா அவீம், மகத்துவமுள்ளவனே. யா கஃபூர், மிக்க மன்னிப்பவனே. யா ஷகூர், நன்றி பாராட்டுபவனே. யா அலி, மிக்க உன்னதமானவனே. யா கபீர், அனைத்திலும் பெரியவனே. யா ஹஃபீழ், பேணிக் காப்பவனே. யா முகீத், அன்னமளித்து காப்பவனே. யா ஹசீப், கணக்கு கேட்பவனே. யா ஜலீல், மாண்புமிக்கவனே. யா கரீம், சங்கையானவனே. யா ரகீப், கண்காணிப்பவனே. யா முஜீப், முறையீட்டை ஏற்பவனே. யா வாசி, தாராளத்தன்மையுடையவனே. யா ஹக்கீம், நுண்ணறிவுடையவனே. யா வதூத், உள்ளன்பு மிக்கவனே. யா மஜீத், கீர்த்தியுள்ளவனே. யா பாஇஸ், தட்டி எழுப்புபவனே.
யா ஹக் உண்மையானவனே, யா ரஷீத் அதிகம் நேர்வழி காட்டுபவனே, யா சபூர் அதிக பொறுமையாளனே. نسألك يا من هو الله الذي لا إله إلا هو
الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع.